Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
suriya அவர்களுக்கும் அரசியல் வரக்கூடிய ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. ஒவ்வொரு முறை அவருடைய ரசிகர்களை அவர் சந்திக்கும் பொழுதும் ஒரு ஒரு வார்த்தையை தவறாமல் சொல்கிறார். என்னென்னா, உங்களுக்கான பலன் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார். டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பித்தார், பாக்கியராஜா ஆரம்பித்தார், இன்னும் யார் யாரோ ஆரம்பித்தாங்க சினிமாவில் இருந்து, யாருமே ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ விஜய் வந்திருக்கிறார். இந்த விஜயை எல்லாருமே கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்லே பல வருடங்கள் உழுந்து புரண்டு ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு சிறப்பான இதாக பண்ண முடியும். நான் நேற்று வரைக்கும் நடிப்பேன், இதை விட்டுட்டு நாளைக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துருவேன், என்னால் எல்லாம் பண்ணிட முடியும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அறியாமை. எம்ஜிஆரை உதாரணமாக எடுத்துக்கிறாங்களே தவிர அவர் எத்தனை வருஷமாக சமூக பணி செஞ்சார், எத்தனை வருஷமாக அரசியல் பணி செஞ்சாருங்கிறதெல்லாம் இவங்க எடுத்துக்கிறதே இல்லை.
இந்தியன் டூல வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனாக இருக்கட்டும் இல்லை மற்ற நடிகர்களாக இருக்கட்டும் அவங்களோட ஈடுபாடுகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றது.
இல்லைங்க, கமல் வந்து ரொம்ப பரிபூர்ணமாக அந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்.
கமலஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ அண்ட் த்ரீக்கும் இப்படி ஒரு பிரிவு பார்க்குறோம்.
இல்லை இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியன் டூவில் நான் வந்து இல்லைன்னா நடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதல்ல எடுக்கப்பட்டது இந்தியன் டூ தான். இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி இந்தியன் த்ரீயாக மாறிடுச்சு. அது என்னன்னா மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக அவர் சொல்கிறார்.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா valaipechu anthanan அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய வந்து சோசியல் மீடியால தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் கரெக்டான விஷயங்கள் என்ன அப்படின்றத நமக்கு கரெக்டாக தெரிவிக்கிறதுக்காக வந்து நம்ம அண்ணனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியாவை எடுத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் வந்து அரசியலுக்கு வரதா வந்து ஒரு நியூஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு போஸ்டர் ரொம்ப ரீச் ஆகிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா, சூர்யாவோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் suriya அவர்கள் அரசியலுக்கு வரணும், நல்லாட்சி புரியறதுக்கு suriya அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒன்று அடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக suriya அவர்கள் போஸ்டர் இது பண்ணியிருக்காங்க. ஸோ என் என்ன காரணம் இது? சூர்யாவே பிளான்ல இருக்காரா இல்லை ரசிகர்கள் அவங்களோட வேண்டுகோள் வைக்கிறாங்களா?
இல்லை, ரசிகர்கள் தன்னுடைய தலைவனை வந்து காமராஜராக பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பொதுவாக பார்க்கும்போது உங்களுக்கு தலைவர்களை பற்றியும் தெரியல, நடிகர்களை பற்றியும் தெரியலங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா காமராஜரோடெல்லாம் ஒரு நடிகரை ஒப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அப்படி ஒரு வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்க்கையாக வாழ்ந்தார் அவர். பொது வாழ்க்கையில் எப்படி இருந்தாரோ அதுமாரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அப்படி இருந்தார் அவர். காமராஜரை பற்றி நிறைய கதைகள் இங்கே இருக்குது. நீங்கள் போய் சோசியல் மீடியாவில் படித்தாலே உங்களுக்கு தெரியும். பழைய ஆட்கள்கிட்ட நாங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரும் தலைவரோட சூர்யாவை ஒப்பிடுவதுங்கிறது நமக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் suriya செய்கிற கல்வி பணி இருக்குல்ல, அது காமராஜர் கண்ட கனவு தான். அதை வந்து நம்ம மறுப்பதற்கே இல்லை. ஏன்னா ரொம்ப கீழ்நிலையில் படிக்க வசதி இல்லாத ஏழை மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து நிஜமாகவே அவங்க அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதைகளாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தங்குவதற்கான வசதிகளை கூட ஏற்படுத்தி கொடுத்து அவங்கள வந்து ஒரு தேர்ந்த ஒரு கல்வியாளராக வெளியில் கொண்டு வர்ற பணி இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. அதை வந்து suriya நீண்ட காலமாக இங்கே பண்ணிகிட்டு இருக்காரு. தன்னுடைய சம்பளத்திலிருந்து வருடத்துக்கு ஐந்து கோடி ரூபா அந்த ட்ரஸ்ட்டுக்கு அவர் கொடுக்குறாரு. இது வந்து சாதாரண தொகையெல்லாம் கிடையாது, அஞ்சு கோடிங்கிறது. ஸோ அதனால் அவருடைய அந்த கல்வி பணிங்கிறது நிஜமாகவே வந்து சல்யூட் பண்ணுற இடத்துல suriya இருக்கார். அதே நேரத்தில் நீங்கள் அவர் அரசியலுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுவது வந்து எல்லா நடிகர்களையும் எல்லா ரசிகர்களும் கூப்பிடுற மாதிரி தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, நடிகர்கள் இங்கே வந்து ஒரு பெரிய புரட்சியை பண்ணிட முடியுமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு வசதிகள்லாம் இல்லை. பொதுவாகவே இப்போ எப்படி ரஜினி சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னதை நம்ம இன்றளவும் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கோமோ, ஆனால் அவர் சொன்னது தான் உண்மை. நீங்கள் அரசியலுங்கிறது ஒரு முதலமைச்சர் நினச்சா அப்படியே டோட்டலாக எல்லாத்தையும் மாற்றிட முடியுங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து சட்டம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும், காவல்துறை ஒரு பக்கம் இழுத்துட்டு போகும், அரசு பணி அவங்க இந்த மிக முக்கியமான அரசு அதிகாரிகள் அவங்க ஒரு பக்கம் இழுத்துட்டு போவாங்க. இவங்களை இழுத்து ஒருங்கிணைக்கிறதுக்குள்ளே உங்கள் தாவு தீர்ந்துடும். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக போராடி அரசியல்லே பல வருடங்கள் உழுந்து புரண்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் ஒரு கட்சியை நடத்தி ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு சிறப்பான இதாக பண்ண முடியும். நான் நேற்று வரைக்கும் நடிப்பேன், இதை விட்டுட்டு நாளைக்கு வந்து இங்கே வந்து உட்காந்துருவேன், என்னால் எல்லாம் பண்ணிட முடியும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அறியாமை. ரசிகர்களுக்கு அந்த அறியாமை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அவனுக்கு வந்து நம்ம யாரை ரசிக்கிறோமோ அவர் சிஎம் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது வந்து வேறு மாநிலங்களில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு நாடுகளில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. தமிழ்நாடு பக்கத்தில் ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகா, கேரளாவிலாம் கிடையவே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏதோ இந்த ஏரியா மட்டும் ஏதோ சபிக்கப்பட்ட பூமின்னு நினைக்கிறேன்னா, அதே நேரத்தில் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா வரலாம். ஏன்னா இந்த சமூக குற்ற பின்னணி உள்ளவர்கள் பல பேர் அரசியலுக்கு இன்றைக்கி வந்திருக்கும் பொழுது ஏன் ஒரு நடிகர் வரக்கூடாதுங்கிற கேள்வியும் நமக்குள்ளே இருக்குது. அதனால் நடிகர்கள் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதற்கான பயிற்சியை நீங்கள் வந்து அரசியல் களத்தில் எடுங்க. ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து நீங்கள் பல்லாண்டு காலமாக போராடி மக்களுக்காக போராடி மக்களுக்காக பேசி, ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர்லாம் அப்படி தான் ஒரு இருபது வருஷமாக திமுகவில் இருந்துட்டு தான் அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து சிஎம் ஆனார். சும்மா நடிச்சுட்டு உடனே வந்து சிஎம் எல்லாம் ஆகலை. பல பேர் எம்ஜிஆரை உதாரணமாக எடுத்துக்கிறாங்களே தவிர அவர் எத்தனை வருஷமாக சமூக பணி செஞ்சார், எத்தனை வருஷமாக அரசியல் பணி செஞ்சாருங்கிறதெல்லாம் இவங்க எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ அதனால் இந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ரசிகர்களுடைய ஆர்வ கோளாறுன்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். நல்ல வேளையாக அது suriya வரைக்கும் வந்திருக்கு. suriyaவை தாண்டி வேற யாராவது யோகி பாபுக்கெல்லாம் வாங்க முதலமைச்சர் போஸ்டர் அடிச்சு விட்டுனாங்கன்னு வைங்க, பெரிய வைத்தறிச்சலாக போயிடும். ஸோ அப்படி கூட இங்கே நடக்கும். மதுரையில், இன்னும் குறிப்பாக மதுரையில் நடக்கும். ஏன்னா மதுரை ரசிகர்கள் வந்து எப்பவுமே ரொம்ப வித்தியாசமானவங்களாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இது என்ன கருத்து சொல்கிறதுனே தெரியல.
suriya அவர்களுக்கும் இந்த எண்ணம் இருக்கா? அரசியல் வரக்கூடிய ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்கா?
நிச்சயமாக இருக்குது இருக்குது. இப்போ விஜய் வந்ததை suriya கவனிச்சுட்டே இருக்கார். அவருடைய ரசிகர் மன்றத்தை அவர் பலப்படுத்திகிட்டே இருக்கார். ஒவ்வொரு முறை அவருடைய ரசிகர்களை அவர் சந்திக்கும் போதும் ஒரு ஒரு வார்த்தையை தவறாமல் சொல்கிறார். என்னென்னா, உங்களுக்கான பலன் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார். உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்துட்டே இருங்க, அதற்கான பலன் உங்களை தேடி வரும்னு அவர் சொல்கிறார். இது வேறு என்ன பலன் கொடுக்க முடியும்? அவர் அரசியலுக்கு வந்து அவங்கள எம்எல்ஏவாக்க முடியும், வட்ட செயலாளராக்க முடியும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அதுதானே பலனாக இருக்க முடியும். ஸோ அதை தான் அவர் மறைமுகமாக சொல்கிறாரு. நிச்சயமாக அவரும் அரசியலுக்கு வருவார். ஆனால் எல்லாருமே வந்து விஜயை கவனிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா எம்ஜிஆருக்கு பிறகு திரைத்துறையிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய இடத்த பிடிச்சாருன்னா யாருமே கிடையாது. விஜயகாந்த் வந்து அந்த இடத்த நோக்கி வந்துட்டு இருந்தார். அன்ஃபார்ச்சுனேட்டாக அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு.
ம்.
ஒருவேளை அவர் ஆரோக்கியமாக இருந்திருந்தால் இன்றைக்கி அவருடைய அரசியலே வேறு அப்படி இருந்திருப்பார். ஆனால் சினிமாவில் வந்து யாருமே அந்த இடத்த பிடிக்கவே இல்லை எம்ஜிஆருக்கு பிறகு. ஜெயலலிதா அம்மா வந்தாங்கன்னா அவங்க எம்ஜிஆருடைய வளர்ப்பு, எம்ஜிஆர் அரசியல் கற்றுக் கொடுத்து அப்படியே தனக்கு அடுத்த நிழலாக அவங்க கூட்டு வந்துட்டார். ஸோ அதனால் வந்து அவங்க வந்தாங்களே தவிர சினிமாவிலேருந்து ஒருத்தர் வந்து வந்துட்டாங்களான்னா கிடையாது. டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பித்தார், பாக்கியராஜா ஆரம்பித்தார், இன்னும் யார் யாரோ ஆரம்பித்தாங்க. சினிமாவிலேருந்து யாருமே ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ விஜய் வந்திருக்கிறார். இந்த விஜயை எல்லாருமே கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. suriya உட்பட பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை விஜய்க்கு ஒரு நல்ல பலன் இங்கே கிடச்சிதுன்னா அவங்களுக்கு வந்து பல்பு வெளிச்சம் காட்டும், உள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒரு ஃப்ளாப் ஆகிட்டாருன்னா வரமாட்டாங்க. இதுதான் இங்கே.
இப்போ விஜயகாந்தோட தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நாளைக்கு suriya அவர்கள் ஒரு முழு நேர முழு நேர ஒரு அரசியல்வாதியாக உள்ள வராருன்னா விஜயகாந்தோட தொண்டர்கள் வந்து முழு சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது எப்படி கொடுக்க முடியும்? இவங்க ஒரு கட்சியில் இருந்துட்டு இன்னொரு கட்சிக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? ஓட்டு தானே அல்டிமேட்டு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்கும். suriyaவுக்கு போடுவாங்களா, விஜயகாந்த் கட்சிக்கு போடுவாங்களா? அப்போ சும்மா வெளியிலேருந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கலாம், அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியாது.
இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் ஃபகத் ஃபாசில் நடிச்சிருந்ததுனால அகைன் வந்து கூலி படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் ஒரு முக்கியமான கேரக்டருக்கு அப்ரோச் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் ஒரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காரு. என்ன காரணம்?
இல்லை, அவர் வந்து நிறைய படங்களில் நடிச்சிட்டு இருக்காருங்க. அவர் தென்னிந்திய மொழிகள் பல மொழிகளில் அவர் நடிச்சிட்ருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து ஒரு வேளை டேட் இல்லாமல் வேண்டான்னு சொல்லியிருப்பாரோ என்னவோ தெரியல. இன்னொன்று வந்து தொடர்ந்து வில்லனாகவே நடித்து நடித்து அவருக்கும் ஒரு கட்டத்தில் போர் அடிக்கும்ல. இது என்ன கேரக்டர் ஏதுன்னு தெரியாமல் வழக்கம் போல் ஒரு ஒரு ஏற்கனவே இந்த தமிழில் நடித்த கேரக்டர் மாதிரியே ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். ஸோ எல்லாமே கலந்த பதிலாக தான் அது இருக்கும்.
இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பா ரஞ்சித் அவர்கள் அதிகமாக அரசியல் பேசக்கூடிய ஒரு நபரில் ஒரு டேரக்டராக அவரும் ஒருத்தர். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு நேரம் அரசியல்வாதி ஆயிடுவாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லார்ட்டையுமே இருக்கு. அந்த பயத்துக்கான காரணம் என்ன?
இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த சமூகம் குறித்த பார்வை ஒன்று அவர்கிட்ட இருக்குது. இன்னொன்று, அவங்க சமூக மக்களுக்காக அவர் வந்து நான் தொடர்ந்து படம் எடுப்பேன்னு அவர் சொல்கிறார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் வந்து அவங்க சமூக மக்களுக்காக போராடினவர். இன்றைக்கி அவருடைய இழப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா பல பேரை அவர் வந்து படிக்க வச்சிருக்கிறாரு. ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். அந்த சமூகம் மேலே வரணுங்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தவர் ஆம்ஸ்ட்ராங். இப்போ அவருடைய நெருங்கிய நண்பராக ப. ரஞ்சித் இருக்கார். இப்போ ஒரு பெரிய தலை விழுந்துருச்சு. நம் சமூகத்தை வழிநடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு அரசியலுக்கு வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த அரசியல் மீது அவருக்கு ஒரு பெரிய பார்வை இருக்குது. இன்றைக்கி ரொம்ப வெளிப்படையாக பல விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை குறித்து கூட அவர் பல கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. அது சோசியல் மீடியாவில் பெரிய விவாதமாக போயிட்டுருக்கு. அவருக்கு பல பேர் பதில் சொல்கிறாங்க. அது அது ஒரு விவாதமாக போயிட்டுருக்கு. ஆக மொத்தம் அவர் வந்து தன் சமூக மக்களுக்காக போராடுகிற ஒரு தலைவனாக மெல்ல மெல்ல உருவெடுத்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து அவர் ஏற்கனவே திருமாவளவன் இருங்க இருக்கார், அவரோடு இணைந்து பணியாற்றுவாரா அல்லது தனி கட்சி துவங்குவாரான்னு தெரியாது. ஆனால் நிச்சயமாக அரசியலுக்கு வருவார்
அவருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கு.
எண்ணம் இருக்குது. அவர் தொடர்ந்து நம்ம வாட்ச் பண்ணுறதுனால நம்ம தொடர்ந்து அவர் சார்ந்தவர்கள்ட்ட விசாரிக்கும் பொழுது அவருக்கு அவருக்கே ஒரு எண்ணம் இருக்கிறதெல்லாம் தகவல் வருது.
இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் வந்து ஸ்ப்ரெட்டாக இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கமலஹாசனாக இருக்கட்டும் இல்லை மற்ற நடிகர்களாக இருக்கட்டும் அவங்களோட ஈடுபாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்குது. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ம்
இல்லைங்க, கமல் வந்து ரொம்ப பரிபூர்ணமாக அந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாரு.
ம்
அவர் அவர் ஏஜுக்கு அவர் வந்து எல்லா மாநிலத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு போகிறார். அவரும் சங்கரும் இல்லாத ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க.
இதை தொடர்ந்து சித்தார்த் அவர்கள் கூட ட்ராவல் பண்ணுறாரு. ஆனால் இதில் எஸ்ஜே சூர்யா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதிவாயிருக்காரு. ஆனால் அவரு ப்ரொமோஷனுக்கு வரலையே அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. என்ன காரணம் அவர் இந்த ப்ரொமோஷன் அவாய்ட் பண்ணுறது?
இல்லை, அவர் வந்து இப்போ எப்படி ஃபகத் ஃபாசில் வந்து பல படங்களில் முக்கிய நடிகராக மாறி இருக்காரோ அதே மாதிரி இன்றைக்கி எஸ்ஜே சூர்யா வந்துட்டார். பல படங்களில் அவர் ஒரு பெரிய வில்லனாக நடிச்சிட்டு இருக்கார். ஸோ அப்படி இருக்கிறவர் திடீர்னு ப்ரொமோஷனுக்கு வாங்கன்னா மற்ற படங்களை விட்டுட்டு அவரால் வர முடியாது. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை. இன்னொன்று, இந்தியன் டூவில் அவர் வர்ற டைமே இருபது நிமிஷம் தான். இப்போ படம் முழுக்க வர்றவங்களுக்கும் ஒரு இருபது நிமிஷம் கேமியோ மாதிரி வந்துட்டு போகிறவருக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அதை தாண்டி அவர் எங்கெல்லாம் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுமோ அங்கெல்லாம் பண்ணிடுறாரு. இப்போ அவர் தனிப்பட்ட இன்டர்வியூ நிறையா கொடுத்துருக்கிறாரு, சேனல் இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கிறாரு, அப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இதை தாண்டி வேறு என்ன செய்ய முடியும்?
கமலஹாசன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் ஈடுபாடு இல்லை. இந்தியன் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்த ஒரு கதையாக அதில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காரணம் இந்த ஒரு டூ அண்ட் த்ரீக்கும் இப்படி ஒரு பிரிவு பார்க்குறதுக்கு?
இல்லை இல்லை அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியன் த்ரீக்காக தான் நான் இந்தியன் டூலேயே நடித்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறாரு. அது என்னென்னா மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக அவர் சொல்கிறார்.
இந்தியன் டூவில் நான் வந்து இல்லைன்னா நடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதல்ல எடுக்கப்பட்டது இந்தியன் டூ தான். இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி இந்தியன் த்ரீயாக மாறிடுச்சு. ஆக்சுவலாக இதை வந்து இந்தியன் டூவோட அந்த படத்தை முடிக்கணும்னு தான் அவங்க பிளான் பண்ணது. ஆனால் எடுக்க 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 ஒரு ஒரு பெரிய போர்ஷன் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நிற்கிது. அப்போ கதையில் இன்னும் கொஞ்சம் மாற்றம் பண்ணால் அதை ஒரு தனிப்படமாகவும் இதை ஒரு தனிப்படமாகவும் மாற்றலாங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் அது இந்தியன் த்ரீயாக மாறுது. ஸோ இப்போ இந்த அந்த படத்தையும் ப்ரொமோட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார் இப்போவே. ஸோ அதுக்காக தான் இந்தியன் த்ரீக்காக தான் நான் இந்தியன் டூவில் நடித்தேன் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணுறாரு. அவ்வளோதான்.